உங்க வீட்ல சண்டே சமையல் தயாரா? என்னோட வீட்ல சண்டே சமையல் ஸ்பெஷலா தயாராயிருக்கு. என்னென்ன செஞ்சிருக்கேன்னு பார்க்கலாம். வாரத்துக்கு ஒரு தடவையாவது ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது மட்டன் தான். மட்டன் வாங்கி ஏதாவது ஒரு ரெசிபி வந்து நம்ம செஞ்சிடணும். மட்டனை சாப்பிட முடியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம ஆரோக்கியத்தை வந்து நம்ம வச்சுக்கவே கூடாது. எப்போதுமே அளவா இந்த மட்டனை சாப்பிட்டா அளவா வந்து ஆரோக்கியம் நல்லா இருக்கும். கடாய் நிறைய இருக்கு, நைட்டு வரைக்கும் இது போக போகுது. என் பொண்ணு வந்து நான் ஃபிஷ் ஃபிங்கர் போடும்போது கேட்டுச்சு, நேத்தும் போட்டீங்க இன்னைக்கும் இதேவா, ஐயோ ஐயோன்னு. ஆக்சுவலி இது வந்து நேற்று நைட்டு நாங்கள் போட்டு காலி பண்ண வேண்டியது. ஆனால் நேற்று நைட்டு வந்து சிக்கனை வாங்கிட்டு வந்து நல்லா இந்த கீ ரைஸ்க்கு சூப்பராக குழம்பு செஞ்சு அது முட்டைலாம் அவிச்சு ரைத்தாலாம் பண்ணி செமையாக சாப்பிட்டோம். அதனால இதை எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம இதை சர்வ் பண்ணுவோம். மெல்லிசா ரெண்டு வைப்போம். இதுதான் fish finger. Hotel style raita, hotel style ரைத்தான்னு சொல்லுவோம். அதாவது நிறைய பிரியாணி கடை இருக்கு உலகம் முழுக்க. அதுல இந்த தெரு ஓரங்கள் எல்லாம் இந்த மாதிரி ரைத்தா தான் செய்வாங்க. ஏன் அப்படின்னா அவங்க விற்கிறதே 100 ரூபா பிரியாணி தானே. அதுக்கு வந்து நம்மளுக்கு எவ்வளோ தயிரை போட்டு சர்வ் பண்ண முடியும்? கடைசியில பார்த்தா அந்த பிரியாணியே வந்து அந்த ரைத்தாவே வந்து அவ்வளோ டேஸ்ட் ஆயிடும். இது பாருங்க, இதுதான் நேற்று நான் செஞ்ச செட்டிநாடு சிக்கன் குழம்பு. காலையில இட்லிக்கு போச்சு, நேற்று நைட்டு கீ ரைஸ்க்கு போச்சு. கொஞ்சமா வைப்போம் ஓரமா, அப்படியே சாப்பிட்டோம் தொட்டுட்டு செம்மையா இருக்கும். சண்டேவை ஸ்பெஷலாக்க நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதுல முதன்மையானது விதவிதமா சமைச்சு சாப்பிட்டு ஹாலிடேல குடும்பத்தோட என்ஜாய் பண்றது தான். உண்மையா இல்லையான்னு சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.